நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது masala chitranna, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டான lunch box ரெசிபின்னு சொல்லலாம். டென் மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகணும். ஸோ இதுக்கெல்லாம் டூ மினிட்ஸ் தான் தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு கால் கப் தேங்காயும் ஒரு கையளவு கொத்தமல்லியும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி வந்து ஓவராக வதக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரொம்ப அதிகமாக வதக்குனீங்கன்னா அந்த பச்சை கலர் வந்து போயிடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே வதக்கிட்டு நம்ம அரைச்சிடலாம். தேவைப்பட்ட புளி கூட நீங்கள் போட்டுக்கலாம், புளி போட்டுக்கிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இப்போது ரைஸை வந்து பாயில் பண்ணி நம்ம நல்லா வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதுலேயே உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டுட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடியே பண்ணிடுங்க. இப்போது லெமன் வந்து இதுக்கு தேவை, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம நிலக்கடலை, இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை, நீங்கள் தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது பச்சை மிளகாய், கருவேப்பிலை காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம், பெருங்காயம். ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம லஞ்சுக்கு கொடுத்து விடும்போது அந்த ரைஸ் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். தேவைப்பட்ட கேரட் வந்து நல்லா துருவி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது லைட் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போது மஞ்சள் தூளும் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது அரைச்சி வச்சு அந்த விழுதை போட்டுடலாம். கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணி மாதிரி அரைச்சிட்டிங்கனாலும் அந்த டேஸ்ட் வந்து மாறும். ஸோ லைட்டாக மட்டும் வதக்கலாம். இதுக்கப்புறமா வேக வச்ச ரைஸ், எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் போடலாம். பாசுமதி அரிசி, ஜீரா ரைஸ், கொல்லம் ரைஸ், சோனா மசூரி எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதில் நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால இந்த ஸ்டேஜில் உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் கட்டி மாதிரி வரும். அதெல்லாம் உடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கர்நாடகாவில் chitranna அப்படிங்கிறது லெமன் ரைஸில் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் போட மாட்டோம். ஆனால் கர்நாடகாவில் தேங்காய் போடுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விடுவோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் பிழிஞ்சு விடலாம்.
ஸோ அப்போ தான் வந்து அந்த லெமனோட ஃப்ளேவர் அந்த ரைஸில் இறங்கும். ஸோ முன்னாடியே நீங்கள் பிழியக்கூடாது. நம்ம வந்து கடைசியாக தான் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஒரு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ எப்போவுமே நம்ம lunch box recipe ரெடி பண்ணும்போது கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டீம் வராது, வேர்த்து போகாமல் அந்த லஞ்ச் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வரைக்குமே சூப்பராக இருக்கும் அதே டேஸ்ட்டோட. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணால் போதும். லெமன் போட்டோன்னா அதனோட கலரே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறது தெரியும். ஸோ பர்ஃபெக்டான ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இது ரெடி பண்ண. இதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக உருளைக்கிழங்கு தோல் எடுத்து கழுவி கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறமா கடுகு, பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், அவ்வளோதான். கொத்தமல்லி தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வந்து அயன் கடாயில் வந்து பண்ணும்போது நல்லா ரோஸ்ட் ஆகிடும், இதுக்கு தண்ணி தேவையில்லை. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வரைக்கும் நல்ல கிறிஸ்பினஸோடு இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் இருக்குது, சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.